ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவியான K H two thirty seven திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்க போகிறாரு மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்ன்றது அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் அந்த படத்தை இயக்க போகிறாரு. படத்துக்கான மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க அதிக சான்சஸ் இருக்குங்க. மூவிக்கான ப்ரொடக்ஷன்றது பார்த்தீங்கன்னா ஆர்கேஎஃப்ஐ மற்றும் லைக்கா அவங்க தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்களாம். சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டால் இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா சாய் பல்லவி ஒரு முக்கிய கதாபாத்திரம் நடிக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்களாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லைங்க, படத்துக்கான ஷூட்டிங்ன்றது பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் கிராண்டாக தியேட்டருக்கே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த K H two thirty seven திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிருக்கீங்கன்னு மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.